Lady super star nayanthara அப்படின்னாலே வந்து கான்ட்ரவர்சியில் சிக்கிறவங்க அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து அவங்க வந்து மோட்டிவேஷ்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாமே இருக்கட்டும். சமீபத்தில் கூட தனுஷ்க்கும் அவங்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது ஊர் உலகம்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம இப்போ அதை பற்றி பேச வரல. அதுக்கப்புறம் வந்து அந்த 3 Monkey Story ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா அந்த இன்டர்வியூவில். இந்த 3 Monkey Storyன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து தமிழ்நாட்டில் அவங்க எப்போவுமே அதுதான் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் வியாபாரம் பண்ணுவாங்க, அது இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த இது அடிப்படையாக பிரச்சனை என்ன அப்படின்னா, தனுஷோட ஃபுட்டேஜ் கேட்டார். அந்த கேட்டதுக்கு வந்து லீகலாக ஒரு நோட்டீஸ் கொடுத்தாரு. அந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த அறிக்கையை எல்லாரும் படிச்சுட்டாங்க. அதை விவாத பொருளாக்கி அதுக்கப்புறம் அடுத்த செய்திகள் வந்து இந்த செய்தியே மறந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் மறந்து முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்போது அதில் பேசுகிறவங்க என்ன பேசுனாங்கன்னா, இது வந்து nayanthara பண்ணது தவறு, ஒரு உரிமையாளர் என்ன வச்சுருக்காரோ அதை அவங்க உரிமை முறைப்படி கேட்டிருக்கணும், அதை விட்டுட்டு யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, இது அஃபென்ஸு, ட்ரெஸ்பாசிங்கு அப்படின்னு அவங்க சொல்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியலை. இப்போது எனக்குமே வந்து அவங்க அதில் பண்ணதில் உடன்பாடு இல்லை. தனிப்பட்ட விருப்பமாக நம்ம என்ன வேணாலும் பேசலாம். பட் ஒரு லீகல் ஆக்ஷன் அப்படின்னு வரும்போது சில விஷயங்களை கன்சிடர் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்படி அவங்க கன்சிடர் பண்ணாமல் அவங்களுடைய ஆட்டிடியூடை காமிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயங்கள் அங்கே பண்ணது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயந்தான். இப்போது அதில் வந்து எல்லாரும் பேசுனாங்கல்ல, எல்லாரும் பேசுனவங்க எல்லாரையுமே அவங்க சொல்லியிருந்திருக்காங்கல்ல, இல்லை காமனாக எல்லாரும் சோசியல் மீடியான்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதை என்ன ஸ்பெசிஃபை பண்ணி அந்த ஒரு 3 பேர். அப்போது உங்களுக்கு அவங்க பேசுனது பிடிக்கல, உங்களுடைய பகையை திரும்பவும் ஏதாவது ஒரு இடத்துல வெளிக்காட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அப்படித்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்போ தனுஷ் மேலே ஒரு வன்மத்தை கக்குனீங்களோ இப்போது அதே மாதிரி இவங்க மேலே நீங்கள் வன்மத்தை கக்குறீங்க. நான் இவங்களுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சி பேசலை, ஆனால் அவங்க பேசின அந்த விஷயம், nayanthara பண்ணியிருக்க இந்த விஷயம் சரி தவறு அப்படிங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்டில் தான் பேசுகிறேன். அதே மாதிரி அவங்க வந்து பேசும்போதே வந்து நிறைய கஷ்டங்கள், ஹேர்டல்ஸு இதெல்லாம் நாங்கள் தாண்டி தான் உள்ளே வரோம், எல்லாமே பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்லாம் பேசுகிறாங்க இல்லையா. இது எல்லாருமே பேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. நீங்கள் மட்டும் கிடையாது, இங்கே எல்லாருமே பேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போது அவங்களுடைய பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடாயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏதோ இந்த அழகு சாதன பொருட்களுக்கு ஒரு கடையை திறந்தாங்க. அப்புறம் வந்து இப்போல்லாம் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடையை திறந்து வச்சுருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பாண்டிச்சேரிக்காரர் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ஏதோ கவர்மெண்ட் பங்களாவே விலைக்கு பேசி வச்சுருக்காங்களாம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து காசு வேணும் இல்லையா, இதுக்கெல்லாம் காசு வேணும். அதே மாதிரி இப்போ அவங்களுடைய படங்கள் சமீபத்திய காலங்களாக பெருசாலாம் போகல. இந்த டாக்குமெண்ட்ரிலாம் பாதி பேர் வந்து சொல்லிட்டாங்க, ஏன்டா டாக்குமெண்ட்ரி எடுக்கிறவனோட அசிங்கப்படுத்திட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அதுவும் நடந்துருச்சு. ஸோ எல்லா ஆங்கிளையுமே வந்து டவுன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இப்போது டவுன் ஆகும்போது நம்மளுடைய மிகப்பெரிய அஸ்திரம் என்ன அப்படின்னா கான்ட்ரவர்சி தானே. ஸோ அந்த கான்ட்ரவர்சி அப்படி எடுத்துருவோம், கையில் வச்சுக்குவோம், அதை அப்படி போடுவோம் அப்படின்ற மாதிரி இப்போது அவங்களுடைய நடவடிக்கைகள் இது எல்லாமே இருக்குது. அவங்க அவங்கள பற்றி தற்பெருமை பேசுகிற ஒரு விஷயங்கள், அதே மாதிரி எல்லாருக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்குங்கிற ஒரு விஷயங்கள். ஒருத்தவர் அவர் வேலையை ஒழுங்காக செய்யும் பட்சத்தில் அது அடுத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் மேடம். இன்றைக்கி சின்ன குழந்தைங்க கூட விவரமாயிட்டாங்க, அவங்களுக்கும் எல்லாருமே தெரியும். யாரும் யாரையும் எந்த இதுவும் மோட்டிவேட் பண்ண முடியாது, யாரும் யாருக்கும் எஜுகேட் பண்ணவும் முடியாது. ஸோ உள்ளதை உள்ளபடி நீங்கள் பேசியிருந்தா எங்கள் பிரச்சனை கிடையாது. அவங்க பேசியிருக்காங்க, அவங்க பேசுனது தப்புனா அவங்கள நீங்கள் நேரடியாக கால் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம், இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு. ரீசெண்டாக சிம்ரன் மேடம் கூட இந்த விஜய் கத்தி பேசும்போது ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, இதோட நிப்பாட்டிக்கங்க, தேவையில்லாத கான்ட்ரவர்சிலாம் பேசாதீங்க. அந்த மாதிரி லீகலாக ஒரு நோட்டீஸ் கொடுங்களேன், தப்பு கிடையாது. அதை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்களே. ஒரு அறிக்கை வந்து உங்களுடைய உரிமை அல்லவா? உங்களுடைய உரிமையை பற்றி பேசும்போது யாராக இருந்தாலும் கோவப்பட்டால் ரைட் டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சில் நீங்களே வந்து அதை பேசலாம். ஆனால் அப்போ இன்னொருத்தவங்க வந்து அந்த கருத்து சுதந்திரத்தை பறிக்கப்படுது அப்படின்னும் போது நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம், அது தப்பு கிடையாது. பட் அதை விட்டுட்டு அவங்க உங்களை பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, உங்களை டிஃபேமிங் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறதும், நீங்கள் சொல்கிற இந்த மங்கி ஸ்டோரியும் அவங்களையும் நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். அப்போது உங்களுக்கு வந்து அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்து அது தக்காளி சட்னியா? அது எனக்கு புரியல. இதை கொஞ்சம் யோசிக்கணும். எது விட்டுட்டு அந்த கான்ட்ரவர்சி இந்த கான்ட்ரவர்சி அப்படி இப்படி அப்படின்னு இப்போது உங்களுக்கு அந்த மார்க்கெட்டை மறுபடியும் ரீகேப்சர் பண்ணி ஆகணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், nayanthara இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவிதாலயா படமான ஐயா படத்தில் அவங்கள பார்க்குறாங்க. கவிதாலயா கேபி சாரும் ரஜினி சாரும் எப்படி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை பற்றி பாரு பேசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் ஐயா படத்துடைய கதை முன்னாடி ஹரி சார் ரஜினி சாருக்கும் அந்த கதையை சொல்லியிருக்காரு. அந்த ஆஸ்பெக்டில் அந்த பொண்ணு நல்லா இருக்காங்க அப்படின்னும் போது சந்திரமுகி படம் எடுக்கணும் அப்படின்னும் போது அது ரஜினி சார் ரெஃபர் பண்ணுறாரு. இந்த பொண்ணு பாருங்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப வந்து கம்பேக் கொடுக்குறாரு ஒரு பெரிய படத்தில், ஒரு பெரிய ஹிட்டில். அதில் இன்ட்ரோ வராங்க nayanthara. அதுக்கப்புறம் அவங்களுடைய கரியர் க்ரோத்து போகுது. அதுக்கடுத்து நிறைய கான்ட்ரவர்சி, அப்புறம் அந்த லவ் பிரச்சனை, அப்புறம் இந்த மேரேஜ் இஷ்யூ, அந்த இந்தாண்டு அதை அச்சா முச்சான்னு என்னென்னமோ வந்து ஓரளவுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்குவோம், அதை விட்டுருவோம். திரும்பவும் வந்து நான் நடிக்க மாட்டேன்னு ஒதுங்கி போயிட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாங்க. அப்போ பாலகிருஷ்ணன் என்னை காப்பாற்றினாரு, நாகார்ஜுனா சார் கூப்பிட்டாரு அப்படின்னா எல்லாத்தையும் சொல்கிறாங்கல்ல. தமிழில் ஃபஸ்ட்டு யார் கூப்பிட்டது? சிவாஜி படத்தில் பல்லேலக்கா சாங்குக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினி சார் கூப்பிட்றாரு இல்லையா? ரஜினி சார் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் தனுஷ் சார் கூப்பிட்டு ஒரு சாங் உள்ளே வாங்க நடிக்க வாங்க அப்படிங்கிறாங்க. திரும்பவும் ராஜா ராணிக்கு அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தவங்களாக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அது வரைக்குமே இவங்களுக்கு வந்து பெருசாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. திரும்ப கம்பேக்கும் கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினி. அப்போது நியாயமாக பார்த்தா அவங்க ரஜினியை பற்றி பேசியிருக்கணுமா இல்லையா? என்ன பேசுனாங்க, ஏன் பேசலை? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருந்திருக்கல. ரஜினி சார் தான் எனக்கு வந்து கம்பேக்கும் கொடுத்தாருன்னு சொல்கிறதுல தப்பு இல்லையே. அவர் ஒரு பெரிய மனிதர், உங்களுடைய கல்யாணத்துக்கு வர்றாரு, நிற்கிறாரு, முதல் ஆளாக நிற்கிறாரு, பேசுகிறாரு. அவர் சூப்பர் ஸ்டாரா இல்லை இவ்வளவு பண்ணியுமே அந்த ஒரு விஷயத்த சொல்லாமல் வெறும் பாப்புலாரிட்டியும் பப்ளிசிட்டியும் தன்னுடைய தற்பெருமையை பற்றி பேசுகிறதும் இவங்க சூப்பர் ஸ்டாரா? ஏன்னா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டம் பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாருங்கிறதுக்கு வெறும் நடிப்புல மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே இருப்பாங்க. இப்போ இவங்க நடிக்கிற நடிப்பு கான்ட்ரவர்சியால் இவங்க நிறைய படங்கள் வந்துட்டாங்க.
ஏதாவது ஒரு படம் nayanthara நடிப்புனா இப்படி இருக்கணும்ப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு படம் தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு படம் இருக்கா இது வரைக்கும்? இந்த நடிப்பு வேறு எங்கேயுமே யாரும் நடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா? இப்போ சிம்ரன் மேடம் நடித்த படங்கள் எல்லா படமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்கலாம். கன்னத்தில் முத்தமிட்டாமல் போய் படம் பாருங்க, அவங்க நேஷனல் அவார்டு கொஞ்சம் பதி போயிடுச்சு டப்பிங்னால. அவங்க நடிப்பை போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தே ரசித்தேன் படம் பாருங்க, ஒரு வில்லன் ரோல் சூப்பராக பண்ணியிருப்பாங்க, கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ ஜோதிகா எடுத்துக்கோங்க, ஜோதிகா நல்லா நடிக்கிறாங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்களே எல்லா படத்துலையும், அவங்க ரோலும் நல்லா தானே பண்ணியிருக்காங்க. நீங்கள் கான்ட்ரவர்ஷியலாக அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆக்டராக அவங்க நல்லாவே தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி சந்திரமுகியில் அந்த ராரா சாங் இன்னமும் நம்ம எல்லாருக்கும் ஒரு பயமுறுத்துற மாதிரி நடிச்சிருக்காங்கல்ல, பண்ணியிருக்காங்களே, எல்லா ஆங்கிலையும் பண்ணியிருக்காங்களே, ஃபைட் சீக்வன்ஸும் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்கல்ல. அப்போது லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது என்ன அடிப்படையில் இந்த டேகு இந்த என்ன ஆக்டிங்கில் இருந்துச்சு? மற்ற பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க, கிளாமர் எல்லாருமே எல்லா ஆக்டரும் எல்லாருமே பண்ணுற விஷயம் தான். நடிப்பு அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக ஒரு படம், இந்த படம் சூப்பர் படம், இவங்க நடித்த மாதிரி ஒரு நடிப்பு எங்கேயுமே யாருமே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் காட்ட சொல்லுங்கள். இப்போ வந்திருக்க நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்க மஞ்சு வாரியர் எப்படி நடிக்கிறாங்கிறது தெரியும், பூ படத்து பார்வதி எப்படி நடிக்கிறாங்கிறது தெரியும். ஸோ இந்த லேடி சூப்பர் ஸ்டாருங்கிறது வெறும் டேக் தானே தவிர அதுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறதான் இந்த விஷயம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.